பரிசுத்த வேதாகமத்தினுடைய பழைய ஏற்பாட்டுக்கு போனோம்னா அங்கே ஒருத்தர் இருந்தார். அவர் பேர் தாவீது. தன்னுடைய வீட்டில் அவர் கடைக்குட்டியாக இருந்தார். உண்மையை சொல்ல போனால் அந்த குடும்பத்தால் ஒதுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்தார். ஆடுகளை மேய்ச்சிட்டு இருந்த அந்த தாவீதுடைய வாழ்க்கையில் அவருடைய சிந்தனையில் அவரை பற்றிய திட்டங்கள் ரொம்ப சின்னதாக தான் இருந்திருக்கும். ஒருவேளை அப்பா என்னை நம்பி கொஞ்சம் ஆடுகளை கொடுத்துருக்கிறாரு, இன்னும் கொஞ்சம் ஆடுகளை கொடுத்தாருன்னா நான் இன்னும் பெரிய, அதாவது ஒரு பெருங்கூட்ட ஆடுகளை மேய்ப்பேன், ஒரு பெரிய மேய்ப்பனாக இருப்பேங்கிறது வேணால் அவருடைய திட்டத்தில் ஒரு பங்காக இருந்திருக்கும். ஆனால் அவரை குறித்து தேவன் வைத்திருந்த திட்டங்கள் ரொம்ப பெருசாக இருந்தது. சரி, இப்படி இருக்கிற காலகட்டத்தில் ஆடுகளை பார்த்தீங்கன்னா தாக்குறதுக்கு, பிடிச்சிட்டு போகிறதுக்கு சிங்கம் வருகிறது. சிங்கத்தை எதிர்த்து அடித்து என்ன பண்ணுறாருன்னா அந்த ஆட்டை பாதுகாக்கிறாரு. ஒரு விசை கரடி வருகிறது. கரடி வந்து ஆட்டை பிடிக்க முற்பட்டு ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு போகுது. இவர் போய் பின்தொடர்ந்து போய் கரடியை அடித்து ஆட்டுக்குட்டியை மீட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. அப்போது உண்மையாகவே இன்றைய சில பாடகர்கள் இருக்கிறாங்க, நான் சிங்கத்தை அடிப்பேன், கரடியை மிதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சும்மா பாடுவாங்க. ஆனால் இவர் உண்மையாகவே சிங்கத்தை அடித்து மிதித்து, கரடியை அடித்து உதைச்சி, கோலியாத்தை மிதித்து, இப்படியெல்லாம் நிறைய வீரதீரமான காரியங்களை அவர் நிச்சயமாகவே செஞ்சுருக்கிறாரு. ஆனால் பாருங்கள், அவர் ஆடுகளை மேய்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட இன்ஸ்ட்ருமெண்ட்டை கற்று வச்சுருந்தார். கீபோர்டு, சாரி கீபோர்டில் கிண்ணறம், கிண்ணறத்தை வந்து நல்லா வாசித்து நிறைய பாடல்களை பாடி என்ன பண்ணிகிட்ருப்பார் அப்படின்னா, அங்கே ஆடுகளை மேய்ச்சிட்டு அப்படியே ஆண்டவரை ஆராதனை செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னா பழைய ஏற்பாட்டில் அவர் ஒரு பெரிய ஆராதனை வீரனாக இருந்தார். ஒரு நாள் பார்த்தா ஆடுகளை மேய்ச்சிட்டு இருக்கும்போது வீட்டிலேருந்து அழைப்பு வருகிறது. எப்பா உங்கள் அப்பா உன்னை கூப்பிட்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. அப்போ வீட்டுக்கு போனால் அங்கே சாமுவேல் தீர்க்கதரிசி இருக்கிறாரு. ஆண்டவர் சொல்கிறாரு, இவன் தான் எழுந்து அபிஷேகம் பண்ணுன்னு சொல்லும்போது இவர் குப்பியை உடைச்சு தலையில் எண்ணெய் ஊற்றுறாரு. தனக்கு என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிற ஒரு வயசு இல்லாததற்கு முன்னாகவே தாவீது அபிஷேகம் பண்ணப்படுகிறார் இஸ்ரவேலுடைய அடுத்த ராஜாவாக. இப்படி ஆண்டவர் அநேகருடைய வாழ்க்கையில செயல்படுகிறார். எப்படின்னா, ஆடுகளுக்கு பின்னால் திரிந்து கொண்டிருந்ததை போல ஒரு நிலை, ஒதுக்கப்பட்ட நிலை. இப்படிப்பட்ட நிலையில் இருக்கிற மனிதர்களை எல்லாம் தேவன் தம்முடைய அனாதி திட்டங்களுக்கும் தீர்மானங்களுக்கும் தேர்வு செய்து விலையேற பெற்ற அபிஷேகத்தை கொடுக்கிறார். அந்த அபிஷேகம் அப்படின்னா தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னு அர்த்தம். ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக பிரித்தெடுத்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதற்கு அந்த சடங்காச்சாரமாக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்தில் பரிசுத்த ஆவியானவருடைய ஏவுதல் யார் யாருக்கெல்லாம் வருகிறதோ, யார் யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்டு ரட்சிக்கப்படுறாங்களோ அவங்க மேலேயெல்லாம் அந்த தெரிந்து கொள்ளுதல் வருகிறது. ஆனால் பாருங்க, அபிஷேகம் பெற்ற பின்னால தான் நிறைய பிரச்சனைகள் தாவீதுக்கு வருகிறது. அதுலேயும் குறிப்பாக தன்னுடைய சகோதரர்களுக்கு சாப்பாடு கொண்டு போகும்போது கோலியாத் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுது. சகோதரர்களும் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சமயத்திலையும் அவர் கோலியாத்தை அடித்து ஜெயிச்சு அங்கே ஒரு இன்னொரு பிரச்சனை புதுசாக உருவாகிறது. சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு தாவீதை புகழ்ந்து பாட ஆரம்பிச்சுட்டாங்க அங்கே இருக்கிற சகோதரிமார்களும் சகோதரர்களும்.
இந்த காலகட்டத்தில எல்லாம் அப்படிதாங்க நிறைய நடக்குது. ஒருத்தர் ஒரு காரியத்தை செஞ்சிட்டார் அப்படின்னா அதை செய்ய வைத்தவர் தேவன் என்று தேவனை துதிபாடாம அந்த மனுஷனை துதிபாட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்ன பிரச்சனை? அதுவே தான் தாவீதுக்கு பிரச்சனையாக வருது. இது சவுலுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக போயிடுச்சு. ஏன்னா அது வந்து ப்ரெஸ்டீஜ் ப்ராப்ளமாக சவுலுக்கு மாறி போச்சு. அன்று முதற்கொண்டு என்ன நடந்தது அப்படின்னா, இந்த சவுல் தாவீதை கொல்ல முயற்சி செய்கிறார். இப்போ தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் வருகிறது. தாவீது தலைமறைவாகிறார். தலைமறைவுன்னு என்ன தெரியுங்களா? யாருடைய கண்களுக்கும் தெரியாம ஓடி போகிறது, ஒளிந்து ஒளிந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அவர் பாருங்க, அப்படியே காடு மேடு மலை முகடுன்னு மறைஞ்சு மறைஞ்சு ஒளிஞ்சு ஒளிஞ்சு குகை குகையா ஒளிஞ்சு திரியிறாரு. பாவம், அன்னைக்கு லாட்ஜ் எல்லாம் எதுவும் இல்லை, அப்படி போய் ஒளியறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் சவுலும் வந்து அவரை கண்டுபிடிக்க முடியலை. ஏன்னு கேட்டால் கடவுள் தாவீதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாரு. அதைத்தான் பிற்காலத்தில் தாவீது எப்படி எழுதுறாருன்னா, என் தேவன், என் கர்த்தர், என் கன்மலை, என் கோட்டை, என் துருகம் அப்படின்னு சொல்லி எழுதுறாரு. காரணம், கர்த்தர் தாவீதை பாதுகாத்தார். காரணம் என்னன்னா, அந்த சமயத்துல எல்லாம் தாவீது ஒரு தவறும் பண்ணலை, ஒரு தப்பும் பண்றதுக்கான சூழ்நிலைகள் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல இருந்து தான் கர்த்தர் தாவீதை படிப்படியாக உயர்த்தி ராஜாவாக மாற்றுகிறார். அவர் ராஜாவாக மாறின பின்பும் அநேக போர்கள் நடக்கிறது. எல்லா போர்களையும் வெற்றி பெறுவதற்கு தேவன் உதவி செய்கிறார். அப்படி போர் செய்ய போக வேண்டிய ஒரு சூழ்நிலையில இவர் பால்கனியில உலாவிட்டு இருக்கும்போது தான் பத்சேபாள் இவருடைய கண்களுக்கு தென்படுகிறார். பாருங்க, அந்த நாள்ல பத்சேபாள் அவ்வளவு அழகா தென்பட்டிருக்கிறாங்க. அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல எப்பவுமே சாத்தானும் ஒரு கண்ணை வச்சிருப்பான். தேவனுடைய கண்கள் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல இருக்கிறது போலவே சாத்தானும் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல எப்பொழுதுமே கண்ணாக குறியாக இருப்பான். எப்போ எந்த விஷயத்துல சிக்க வைக்கலான்னு பார்த்துக்கிட்டே இருப்பான். ஆனா பாருங்க, தாவீதும் அந்த வலையில சிக்கிட்டாரு. பத்சேபாள் கிட்ட சிக்கிட்டாரு. பத்சேபாளை வரவழைத்து பயன்படுத்தி விட்டு வேற வழி இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பத்சேபாளுடைய கணவன் உரியா தன்னுடைய படையில தான் ஒரு வீரனாக இருக்கிறார். அந்த வீரனை போர் முனையில நிறுத்தி கொல்ல சொல்லி உத்தரவு போட்டு அதையும் உரியா கையிலேயே கொடுத்து அனுப்பி உரியாவை கொன்னு போட்டார். பாருங்க, அடுத்தவர்களுடைய மனைவியை பயன்படுத்துறது அந்த குறிப்பிட்ட சகோதரிகளுடைய கணவர்களை கொன்று போடுவது போல. அப்படி எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் தாவீதும் அதே தவறை செஞ்சிட்டாரு. இந்த உரியாவை கொன்று போட்டு தாவீது பத்சேபாளை தனக்கு மனைவியாக மாற்றிக்கொண்டார். ஆனால் பாருங்க, அந்த செய்த தவறுக்கான தண்டனையை தேவன் தாவீதுக்கு கொடுத்தார். தாவீது எத்தனையோ பேர் நேசிச்சிருப்பாங்க. ஏன்னா அவ்வளவு அழகா தாவீது இருந்தார். பயங்கரமான ஒரு போர் வீரனா இருந்தார். பயங்கரமான ஆராதனை வீரராக இருந்தார். பயங்கரமா இன்ஸ்ட்ருமெண்ட் அழகா வாசிக்கிற ஒரு மனிதனா இருந்தார். அலே அநேக சங்கீதங்களை இசையமைத்து பாடுகிற ஒரு மனிதனா, தாளந்து பெற்ற மனிதனா இருந்தார். நிறைய காரியங்களை தாவீதை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி இருக்கிற தாவீதை யாருக்குங்க பிடிக்காம போகும்? எவ்வளவோ பெண்கள் நேசிச்சாங்க. அப்படி நேசித்ததன் விளைவாகத்தான் அந்த பாட்டையே பாடினாங்க, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்ப எவ்வளவோ பேரை மனைவியாக கொள்ளக்கூடிய வாய்ப்பு தாவீதுக்கு இருந்தும் இன்னொருத்தனுடைய மனைவியை தனக்கு மனைவியாக்கின விஷயம் தேவனுடைய பார்வைக்கு ரொம்ப விசனமா இருந்தது. அதனாலதான் பிற்காலத்துல தாவீதை பற்றி தேவன் குறிப்பிடும்போது, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன், ஆனா இந்த உரியாவின் சங்கதி ஒன்று தவிர தன்னுடைய காரியங்கள் எல்லாம் நீதிமானாய் நடந்தான், உத்தமனாய் நடந்தான் ஒரு சாட்சி எழுதுறாரு. அந்த சாட்சிக்கு பின்னால ஒரு சின்ன கரும்புள்ளி பாருங்க, உரியாவின் சங்கதி தவிர அப்படின்னு ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகள் மூலமா குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல இப்படிப்பட்ட தவறான சம்பவங்கள் இருந்தாலுமே கூட கர்த்தர் தாவீதை தன் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டார் அப்படின்னு சொல்லி வாசிக்கிறோம். அது பழைய ஏற்பாடு. நல்லா புரிஞ்சுக்கணும், அது பழைய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டில் சில மனிதர்களுடைய தவறுகள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நாம் அந்த தவறுகளை பின்பற்றி போய் அந்த தவறுகளை செய்வதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம் அல்ல. அங்கே குறிப்பிடப்பட்டிருக்கிற எந்த ஒரு தவறும் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்காதபடி, நடந்து விடாதபடி நாம் பரிசுத்த ஆவியானவருக்குள் நம்மை காத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தான் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப பழைய ஏற்பாட்டில் அநேக பரிசுத்தவான்களுடைய பாவங்கள் வெளிப்படையாக ஏன் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கையில அவைகள் வந்துவிடக்கூடாதுன்னு கவனமாக இருப்பதற்காக அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். அப்படியே புதிய ஏற்பாட்டுக்கு வந்து பாருங்க, யோவான் ஸ்நானகனை பத்தி வாசிக்கிறோமா? யோவான் ஸ்நானகன் எப்படிப்பட்ட ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கிறாரு? அவர் என்ன பண்றாரு? ஏரோது ராஜா கிட்டேயே போய், ஏப்பா நீ உன் சகோதரன் மனைவியை வைத்திருப்பது நல்லதல்ல அப்படின்னு எச்சரிப்பு கொடுத்தாரு. எந்த ராஜா சும்மா இருப்பான்? ஏன் போய் இவர் அந்த ராஜா கிட்ட சொல்லணும் அப்படின்னா, அந்த ஏரோது ராஜாவுக்கு சத்தியம் தெரியும். ஏன்னா யோவான் ஸ்நானகன் மூலமாக, அநேகர் மூலமாக அந்த ஏரோது ராஜா வரைக்கும் சத்தியம் சொல்லப்பட்டிருந்தது. அப்ப சத்தியத்தை நீ அறியும் போது, நீர் அறிந்திருக்கும் போது என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இப்படிப்பட்ட தவறான காரியத்தை செய்யக்கூடாது. பழைய ஏற்பாட்டுக்கு போங்க, சாலமோனுக்கு எத்தனை மனைவிகள் இருந்தாங்க, எத்தனை மறுமனையாட்டிகள் இருந்தாங்க. நிறைய பேர் பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்கு பதிலாக சாலமோனுடைய வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அதையும் கூட உதாரணமாக காண்பிச்சு இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் உபதேசத்தின்படி பார்த்தா நம்ம எங்கே இருக்கிறோம் தெரியுமா? புதிய உடன்படிக்கைக்கு கீழே இருக்கிறோம். அதுதான் முக்கியமான காரியம். புதிய உடன்படிக்கைக்கு கீழே இருக்கிற புதிய ஏற்பாட்டில் என்ன நடந்தது தெரியுமா? மத்தேயு பதினாலாம் அதிகாரம் மூன்று நான்கு வசனங்கள் இப்படி வாசிக்கிறோம். ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவானை பிடித்து கட்டி காவலில வைத்திருந்தான். ஏனெனில் நீர் அவளை வைத்துக் கொள்வது நியாயம் அல்லவென்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். அப்ப எவ்வளவு பெரிய தைரியம் பார்த்தீங்களா? உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் தீர்க்கிறதுக்கு பேர் தான் நீதிமானுடைய காரியம். நீதிமானை குற்றவாளி என்றும் குற்றவாளியை நீதிமான் என்றும் சொல்லுகிறது துன்மார்க்கர்களுடைய காரியம். இதைத்தான் யோவான் சொல்லியிருந்தார். மத்தேயு பதினாலு அஞ்சுல வாசிக்கிறோம், ஏரோது அவனை கொலை செய்ய மனதாயிருந்தும் ஜனங்கள் அவனை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடியால் அவர்களுக்கு பயந்திருந்தான். இப்படி ஒரு ஊழியக்காரனை பற்றி மற்றவர்களுக்கு பயம் இருக்கணும். இவன் சரியான ஆள், சரியானதை தான் சொல்லுவான், சரியானதை தான் செய்வான் அப்படிங்கிற பயம் இருக்கணும். ஏன்னு கேட்டால், எம்மாவூருக்கு போகிற வழியில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சீஷர்கள் சொன்ன சாட்சி என்ன தெரியுங்களா? அவர் தம்முடைய வாக்கிலும் செய்கையிலும் வல்லமையுள்ள தீர்க்கதரிசியாக இருந்தார் அப்படின்னு சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அவரை பற்றியே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அவருடைய வார்த்தையிலும் செயல்கள்லையும் உண்மை இருந்தது, அதற்கு எதிராக யார் ஒன்றும் பேச முடியல அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம்தான். அப்போ புதிய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா ஒரே மனைவியை தான் கற்றுக் கொடுக்கிறது, துணைவிகளை கற்றுக் கொடுக்கவில்லை. இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஒரு மனைவியை வச்சுக்கிறாங்க, பல துணைவிகளை வச்சுக்கிறாங்க. அது மகா பெரிய தவறு. புதிய உடன்படிக்கையின்படி, புதிய உடன்படிக்கை கீழே ஆதி திருச்சபையில் சொல்லப்பட்டிருந்த பிரமாணம் அதுதான், ஒரே மனைவியுடைய புருஷன் அப்படிங்கிறது தான். இப்போ என்னடா அப்படின்னா, ஏதோ கடையில் லட்டு வாங்குற மாதிரி, ஜிலேபி வாங்குற மாதிரி, இந்த மனைவி வேண்டாம் இந்த மனைவியை வச்சுக்கிறேன், இது வேண்டாம் அதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய வாழ்க்கை போகிறத பார்க்க முடியும். சில ஊழியக்காரருடைய வாழ்க்கையை நம்ம நேரடியாக பார்த்தோன்னா வேறொருவருடைய மனைவியோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இல்லைன்னா மனை தன்னுடைய மனைவி அல்லாத வேறொரு சகோதரியோடு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் தெரிஞ்சும் கூட அதை கேள்வி கேட்பதற்கு துப்பில்லாத மனிதர்கள் தான் உலகத்தில் உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட தவறான வாழ்க்கை வாழ்கிற மனிதர்களுடைய உபதேசங்கள் எல்லாமே நான் செய்யறது நியாயம், இது சரி அப்படின்னு அவர்களை நம்ப வைக்கிற அளவுக்கு உபதேசிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை பாட்டு, டான்ஸு, அழகான இசை, ஆர்ப்பரிக்கிற இசை, இது இருந்தால் போதும். அந்த மனிதன் என்ன செஞ்சா என்ன, எக்கேடு கெட்டு போனா என்ன, எங்களுக்கு தேவையான அந்த எங்கள் இச்சைக்குரிய உணவை கொடுத்துக்கிட்டு போனால் சரி. அப்போ அவன் எங்களுக்கு கதாநாயகன் போல, இவன் எங்களுக்கு கதாநாயகன் போல, இவன் எங்களுக்கு ஆதர்ச ஹீரோ போல, அவருக்கு ஒன்று அப்படின்னா எங்கள் உயிரை கூட கொடுப்போம், எல்லாம் சேர்ந்து ஜெபிப்போம். ஆனால் அவர் செய்கிற தப்புல அவர் இருந்துக்கிட்டே இருக்கட்டும், மனம் திரும்பட்டும்னு யாரும் சொல்றது இல்லை. சமீபகால நிதர்சனமான செய்திகள் அதை நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் என்ன கற்றுக் கொடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும். செய்த தவறுகளை நியாயப்படுத்தி இன்னும் திரும்பவும் ஊழியம் செய்வதற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் சரியான நபர்களை, சரியான சத்தியத்தை பின்பற்றதான் நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைய சமூகம், கிறிஸ்தவ சமூகம் எப்படி கட்டமைக்கப்படுகிறது அப்படின்னா, தவறு செய்கிறாயா, அது பார், உன்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தீங்கன்னா அது சரிதான், நியாயம்தான், ஆண்டவர் அதையெல்லாம் நியாயம் தீர்க்க மாட்டார், ஏன்னா கிருபை இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. கிருபை கொடுக்கப்படுகிற இந்த தேவ சபையில தான் தேவனுடைய நியாய தீர்ப்பு முதலாவது துவங்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் ஒரே விஷயம், பழைய ஏற்பாட்டு சம்பவங்கள் பழைய ஏற்பாட்டோடு முடிஞ்சது, அதெல்லாம் திருஷ்டாந்தங்கள். புதிய ஏற்பாட்டுக்குள்ளே, புதிய உடன்படிக்கைக்குள்ளே வரும்போது அவருடைய மணவாட்டியாகிய நாம், அவருடைய திருச்சபையாகிய நாம் மிகுந்த பரிசுத்தத்தோடு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். ஆகவே சத்தங்களில் மயங்கி விடாம சத்தியத்தில் நாம் நிலை கொண்டு குடியிருப்போம். ஆண்டவர் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் நம்ம கூட இப்படிப்பட்ட வார்த்தைகள் மூலமா பேசுவார். ஆயிரம் பேர் தவறான காரியங்களை உபதேசித்து கொண்டிருக்கும் போது எங்கோ ஒன்று இரண்டு பேர் சரியான சத்தியத்தை சொல்லுவாங்க. தயவு செஞ்சு அதை கேட்டு நடங்க. அவங்க காசு பணமெல்லாம் எதுவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அதுக்கு இதை கொடுங்க இதை கொடுங்கன்னு எதிர்பார்க்க மாட்டாங்க. என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்களே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோட, ஒரு அனுதாபத்தோட, ஆண்டவரே இந்த ஜனங்க எப்படியாவது சத்தியத்தை அறிந்து சத்தியத்தை சத்தியத்தில் நடக்கட்டும், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றட்டும் அப்படிங்கிற ஆதங்கத்தில் மட்டும்தான் சொல்லி கொண்டிருப்பாங்க. நீங்கள் தயவு செய்து இவைகளுக்கு செவி கொடுத்து கேட்டு சத்தியத்தில் நிலை நிற்போம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. மீண்டும் நல்லதொரு செய்தியோடு கூட சந்திப்போம். ஆமென்.